கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உத்தியோக பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகளும் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பணி மாற்ற விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பணி நிமித்தமான ரகசியங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பணி செய்யும் இடத்தில் உங்களுடன் இருப்பவர்களால் அவ்வப்போது சில நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டு மறையும். மேலும் உயர் அதிகாரிகள் இடத்தில் பொறுமையை கையாள்வது நல்லது. பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். வேலைகள் மலை போல குவிந்து காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் மட்டுமே குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க முடியும். என்றாலும் உழைப்புக்கு ஏற்ற நற்பலன்களை அனுபவிக்க முடியும். தொழிலில் மாற்றத்தை எதிர்பார்த்து இருப்பவர்க்கு இது சிறந்த நேரம் எனலாம். என்றாலும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் நன்கு யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். 10ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் தொழிலிலும் பணியிடத்திலும் தடை தாமதங்கள் உண்டாகும். பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் தாமதம் ஆகும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவதன் மூலம் தேர்வுகளில் வெற்றி அடையலாம். ஆராய்ச்சி படிப்பில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த தாமதங்கள் நீங்கி எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் கிடைக்கும். உயர்நிலைக் கல்வி மற்றும் முதுநிலை கல்வியில் தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பேச்சுக்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். என்றாலும் வெளியூர் மற்றும் வெளிநாடு வாய்ப்புகள் சற்று தாமதப்படும். அரசியல் மற்றும் சமூக பணிகளில் இருப்பவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். தொண்டர்களின் ஆதரவு கிடைத்தாலும் எதிர்பாராத பயணங்களால் அலைச்சலும் உடலில் ஒருவிதமான சோர்வுகளும் ஏற்பட்டு மறையும். வியாபார விஷயங்களை சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் கும்ப ராசிக்காரர்களுக்கு தங்களது வேலை ஆட்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். விவசாய பணிகளில் உழைப்புக்கு ஏற்ப லாபங்கள் கிடைக்கும். பாசன வசதி தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். இவ்வியாபார சார்ந்த விஷயத்தில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதால் தேவையான செலவுகளை மட்டும் செய்ய வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. வேலை தேடும் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்றாலும் வருமான அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. இது மிகுந்த மன சுமையை கொடுத்துவிடும் என்று நினைவில் வைத்துக் கொள்ளவும். ஜாமீன் மற்றும் கடன் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சிக்கல்களை குறைக்கும். தவறான வழிகளில் பணம் சம்பாதிப்பவராக இருந்தால் அவர்கள் இந்த பெயர்ச்சியில் பொருளாதார இழப்பை சந்திக்க வாய்ப்புள்ளது. பாத சனி அதிக பாதிப்பு தராது என்றாலும் அதிக பொருள் இழப்பு அல்லது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் அவசியம். புதிய முதலீடு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் ஏமாற்றப்படலாம். இந்த பெயர்ச்சியில் நல்லவை தீயவை இரண்டிலும் நல்ல அனுபவத்தை சனி கொடுத்து அதன் மூலம் எதிர்காலம் பிரகாசமாக இருக்க அருள் புரிவார். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் அனுமான் சாலிசாவை கேட்பது ஆறுதலையும் உணர்ச்சி ரீதியான நிவாரணத்தையும் அளிக்கும். முடிந்தால் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அபிஷேகத்திற்காக நல்லெண்ணெய் வழங்கவும்.
நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கலாம். தினமும் கணபதி மற்றும் அனுமனை வழிபட்டு வந்தால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறையும். மேலும் சிவ வழிபாடு நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கு முடிந்த உதவிகளை செய்யலாம். திருநள்ளாறுவில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு சென்று நல் தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நன்மைகள் உண்டாகும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி.